வந்து வியாதியை சுகமாக்கிடுவாருன்னு பார்த்தா அவர் என்ன பண்ணல, வரவே இல்லை. இன்னும் 2 நாள் தங்கிட்டு 4 நாள் கழிச்சு துட்டி விசாரிக்க என்ன பண்றாரு, வாராரு பாருங்களேன். ஏன்னா யூதர்கள் அப்படித்தானே சொல்றாங்க, ஆண்டவர் வந்து எல்லாரும் அழுறதை பார்த்த உடனே இயேசு கண்ணீர் விட்டார், இயேசு கண்ணீர் விட்டார் அப்படின்ன உடனே யூதர்கள்லாம் ஒரு டயலாக் சொல்றாங்க, ச்சே இவர் லாசருவை எவ்வளவாய் சிநேகித்தார் அப்படிங்கிறாங்க. தவறான ஸ்டேட்மெண்ட். எவ்வளவாய் சிநேகித்தார் கிடையாது. அவங்க எதை வச்சு சிநேகித்தார்னு சொல்றாங்கன்னா, வியாதியா இருந்தான் அவர் வரல, அதனால பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றாங்க. ஆனா எல்லாரும் அழுறதை பார்த்தோன்னே இவரும் அழுறாருன்னு ஒன்னே சிநேகம்ங்கிறத சொல்றாங்க. ஆனா இப்ப சிநேகிக்கிறாரான்னா இல்ல, சிநேகித்தார். எவ்வளவோ அவன் மேல அன்பு இருந்திருக்குன்னு, அதனால ஏதோ சூழ்நிலை அவன் வியாதிப்பட்ட நேரத்தில் அவரால் வந்து என்ன செய்ய முடியல, அவனை வியாதியிலேருந்து சுகமாக்க முடியல. பரவாயில்ல, செத்ததுக்கு அப்புறமாவது என்ன பண்ணியிருக்கிறாரு, விசாரிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு. ஐயா அவர் விசாரிக்க வரவில்லை, அவர் அவனை உயிரோடு எழுப்ப வந்திருக்கிறார். இன்றைக்கு உங்கள இருந்த காரியம் மரித்து போன மாதிரி இருந்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை சிநேகித்தார் கிடையாது, உங்களை சிநேகிக்கிறார். Praise God. ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களை நேசிச்சிட்டு இன்னொரு சூழ்நிலையில விட்டு விடுகிற தேவன் கிடையாது, உங்களை காலாகாலத்துக்கும் நேசிக்கிறவர். Praise God. ஏன்னா யூதர்கள் சொல்றதை எப்படி சொல்றாங்க, அவர் எவ்வளவாய் சிநேகித்தார் அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல, சிநேகித்தார் கிடையாது. இயேசு லாசர் மேல வைத்த அந்த சிநேகத்தை எது தடை பண்ணிட்டுன்னு நினைக்கிறாங்க? மரணம் இல்லைங்க. கிறிஸ்துவின் அன்பை விட்டு லாசருவை பிரிப்பவன் யார்? மரணமானாலும் நிகழ்காரியமானாலும் வரும் காரியமானாலும் எதுவும் பிரிக்க முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய மரணத்துக்கு அப்பாற்பட்டும் நான் வந்து கிரியை செய்ய என்னால் முடியும். ஹோ ராபா சகா தூரா பாபா பாபா. ஓ ஹalleluya. ஆண்டவருடைய அன்பை மரணம் கூட என்ன பண்ண முடியாது. ஏன்னா இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா மரணம் தான் மிகப்பெரிய காரியம். நம்ம எல்லார்ட்டையும் இருந்து நம்மளை பிரிக்கிறது எதுதான்? மரணம் நினைக்கிறோம்ல. தேவனுடைய அன்பு அங்க வெளிப்பட்டுச்சுதுன்னா மரணம் என்கிற நடுச்சுவரை கூட, பிரிவினையாகிய மரணம் என்கிற நடுச்சுவரையும் அவர் தகர்த்து உங்களுடைய கேள்விகளுக்கு அவர் பதிலை கொடுக்கிறவராயிருக்கிறார். ஹோ ராபா சகா தாரா. மார்த்தாள் சொன்னா இது உயிர்த்தெழுதல் நடக்கும்போது நடக்கும்னா, இல்ல இல்ல, இப்பவே நடக்கு, இன்னைக்கே நடக்கு. உங்களுக்கான சில அற்புதங்கள், உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் நாளை அல்ல, இன்றைக்கே. இந்த வார்த்தையை பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலேயே பதிலும் வருகிறது, தீர்வும் வருகிறது. ஓ ரபா சகலா தேரே லேமெனே துரி கபா பாபா.